Hello friends, welcome to Thows Cooking. Summer சீசனில் நம்ம தர்பூசணி வாங்கி அடிக்கடி சாப்பிடுவோம். பழம் சாப்பிட்டு தோலை வந்து தூக்கி போட்டுருவோம். இனிமேல் வந்து தோலை தூக்கி போடணுன்னு அவசியமே இல்லை. அந்த தோலை வச்சு கூட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். தர்பூசணி பழம் எடுத்துக்கலாம். அதை அரிஞ்சு பழத்தை சாப்பிட்றலாம். அடி தோல் தான் நம்மளுக்கு வேணும். இந்த அடியில் உள்ள தோல்லாம் நம்ம சீவி எடுத்துட்டு அந்த நடு பாகம் மட்டும் நம்ம வச்சுக்கலாம். இதை வந்து இப்போ சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். எந்த அளவுக்கு சின்ன துண்டாக கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா பொடிசாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ தான் கூட்டு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். எல்லாமே கட் பண்ணியாச்சு. இது ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ குக்கர் வச்சுக்கலாம். அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஊற்றிக்கலாம். நம்ம எந்த ஆயில் வேணாலும் ஊற்றிக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்கிற அந்த தர்பூசணியும் போட்டுக்கலாம். போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வணக்கி விட்டுக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் வணங்கினா போதும். அது கூடவே ஒரு அரை கப் பாசிப்பருப்பு எடுத்து வச்சுருக்கிறேன். நல்லா கழுவிட்டு அதையும் போட்டுக்கலாம். அது கூடவே ஒரு மூணு பூண்டு, ஒரு கால் ஸ்பூன் ஜீரகம், ஒரு கால் ஸ்பூன் மிளகு, ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், தண்ணி ஒரு ரெண்டு டம்ளர் அளவுக்கு ஊற்றிக்கலாம். எல்லாத்தையும் ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது கூடவே உப்பும் போட்டு நல்லா வேக வச்சுக்கலாம். உப்பு ஒரு அரை ஸ்பூன் போட்டால் போதும். பெருங்காயத்தூள் ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு போட்டுக்கலாம். எல்லாம் ஒரு டைம் கலந்து விட்டு நம்ம மூடி வச்சு ஒரு ரெண்டு விசில் இல்லை மூணு விசில் விட்டால் போதும். உங்கள் ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். ரெகுலராக வீடியோ போட பெரிய பூஸ்ட்டாக இருக்கும். இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வீடியோ பார்த்துட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ இது விசில் வரங்காட்டி நம்ம வந்து ஒரு தேங்காய் பேஸ்ட் அரைச்சிக்கலாம். ஒரு ரெண்டு துண்டு அளவுக்கு தேங்காய், அது கூட ஒரு பச்சை மிளகாய், ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், இதை எல்லாத்தையும் போட்டு மிக்சியில் அரைச்சிக்கலாம். இப்போ வேறு ஒரு பேனில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஊற்றிக்கலாம்.
கடுகு ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கலாம். ஜீரகம் ஒரு கால் ஸ்பூன், ரெண்டு வரமிளகாயை கட் பண்ணி போட்டுக்கலாம். அதை நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ இது கூடவே வெங்காயம் தக்காளியெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். பூண்டும் ஃபஸ்ட்டு ஒரு நாலு பல் போட்டு வணக்கி விட்டுக்கலாம். ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை போட்டுக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை தழை அதையும் போட்டு நல்லா ஒரு டைம் வணக்கி விட்டுக்கலாம். இது ரொம்ப நேரம் வணங்கணும்னு இல்லை, ஒரு நிமிஷம் அளவுக்கு வணங்கினாவே போதும். ஒரு தக்காளி நல்லா பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் போட்டுக்கலாம். நல்லா தக்காளியெல்லாம் நல்லா வணங்கி வரணும். உப்பு ஒரு கால் ஸ்பூனு கம்மியாக போட்டுக்கலாம், ஏற்கனவே போட்டிருக்குறோம், பார்த்து கம்மியாகவே போட்டுக்குங்க. போட்டு நல்லா வணக்கி விட்டுக்கலாம். தக்காளியெல்லாம் நல்லா வணங்கணும். வணங்கின வாட்டி இந்த வேக வச்சு அந்த தர்பூசணி கூட்டு வந்து இதுலேயே ஊற்றிடலாம். எல்லாத்தையும் நல்லா ஒரு டைம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ அரைச்சி வச்சு அந்த தேங்காயும் இதுலேயே ஊற்றிடலாம். அந்த மிக்சியை மட்டும் லைட்டாக தண்ணி ஊற்றி கழுவி ஊற்றுனா போதும், ரொம்ப தண்ணி ஊற்றிடக்கூடாது. இந்த அளவுக்கு இருக்கணும். ரொம்ப தண்ணி ஆயிடுச்சுன்னா டேஸ்ட் மாறிடும். உப்பு பத்து தான் செக் பண்ணி பார்த்துங்க. உப்பு பத்தலின்னா இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம், கரெக்டாக இருக்குது. அவ்வளோதான், எல்லாம் ஒரு கொதி விட்டு இறக்க வேண்டியதான். இப்போ தர்பூசணி கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இது ஒயிட் ரைஸோடு சாப்பிடும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு முறை சாப்பிட்டு பார்த்தீங்கன்னாவே நீங்கள் அந்த தோலை வேஸ்ட் பண்ணவே மாட்டீங்க, அடிக்கடி செஞ்சு சாப்பிடுவீங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.